ஜி இருபது தலைவர்களின் கூட்டத்தை புறக்கணிக்கும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப். குருக்ஸ் இரண்டு அணுமின் நிலையத்தை பார்வையிட்டு ரஷ்ய அதிபர். இன்று ஆறு செயற்கைக்கோளுடன் Lijian one Y seven carrier ராக்கெட்டை ஏவிய சீனா. இஸ்ரேலிய கட்டுப்பாடுகள் காரணமாக காசாவை அணுக முடியாமல் தவிக்கும் உதவி லாரிகள். இஸ்ரேலிய அரசாங்கம் துன்பத்தை தொடர அனுமதிக்க முடியாது, Penny Wong சுட்டிக்காட்டு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். தென்னாப்பிரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவிருக்கும் இருபது பேர் கொண்ட குழு ஜி இருபது தலைவர்களின் கூட்டத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்க மாட்டார் என்று அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ நேற்றைய தினம் தெரிவித்தார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், தென்னாப்பிரிக்கா நடத்தும் இந்த ஆண்டு ஜி இருபதில் வெளியுறவு அமைச்சக மட்டத்திலோ அல்லது ஜனாதிபதி மட்டத்திலோ பங்கேற்க வேண்டாம் என்று நாங்கள் முடிவு செய்தோம். மேலும் இது பெரும்பாலும் அவர்கள் தங்கள் நிகழ்ச்சி நிரலில் வைத்து சில பிரச்சினைகள் மற்றும் இந்த நிர்வாகத்தின் முன்னுரிமைகளை அவை பிரதிபலிக்கவில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று ரூபியோ செனட் வெளியுறவு குழு விசாரணையில் கூறினார். தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ராமபோசா ஜனவரி மாதம் பறிமுதல் சட்டத்தில் கையெழுத்திட்ட பிறகு தென்னாப்பிரிக்காவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான உறவுகள் மோசமடைந்தன. மார்ச் மாதத்தில் அமெரிக்கா அப்போதைய தென்னாப்பிரிக்க தூதர் இப்ராஹிம் ரசூலை வெளியேற்றியது. இது அவர்களின் உறவுகளை மேலும் இறுக்கியது. ராமபோசா தற்போது அமெரிக்காவிற்கு வருகை தருகிறார். மேலும் வர்த்தகம் மற்றும் இருதரப்பு உறவுகள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் தற்போது கட்டுமானத்தில் உள்ள குருக்ஸ் இரண்டு அணுமின் நிலையத்தை பார்வையிட்டதாக கிரெம்ளின் என்று தெரிவித்துள்ளது. கொர்ச்சடோவ் நகரில் குருக்ஸ் பிராந்திய நகராட்சி தலைவர்களுடன் விளாடிமிர் புடின் ஒரு சந்திப்பை நடத்தினார். கூடுதலாக கட்டுமானத்தில் உள்ள குருஸ்க் என் பி பி இரண்டை ஜனாதிபதி பார்வையிட்டார் என்று கிரெம்ளின் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தின் பொறுப்பு ஆளுநர் அலெக்சாண்டர் கின்ஸ்டீனுடனும் புடின் ஒரு சந்திப்பை நடத்தினார் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. காசாவிற்குள் விடப்பட்ட சில உதவி லாரிகள் காசாவின் பரந்த தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை. அதற்கு பதிலாக இஸ்ரேல் முற்றுகை முடிந்துவிட்டதாக பாசாங்கு செய்ய ஒரு புகைத்திரையாக செயல்படுகிறது என்று மருத்துவ தொண்டு நிறுவனமான டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அதன் பிரெஞ்சு முதல் எழுத்துக்களான எம் எஸ் எஃப் மூலம் அழைக்கப்படுகின்றது. மாதக்கணக்கான காற்று புகாத முற்றுகைக்கு பிறகு காசாவிற்குள் அபத்தமான அளவில் போதுமான அளவு உதவியை அனுமதிக்க இஸ்ரேலிய அதிகாரிகள் எடுத்த முடிவு காசாவில் பட்டினியால் வாடும் மக்கள் என்ற குற்றச்சாட்டை தவிர்ப்பதற்கான அவர்களின் நோக்கத்தை குறிக்கின்றது. அதே நேரத்தில் உண்மையில் அவர்களை அரிதாகவே உயிர் வாழ வைத்தது என்று கான்யூனிஸில் உள்ள எம் எஸ் எஃப் இன் அவசர ஒருங்கிணைப்பாளர் பாஸ்கல் கொய்சார்ட் கூறினார். இஸ்ரேல் நூறு உதவி லாரிகள் அந்த பகுதிக்குள் நுழைய ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலிய கட்டுப்பாடுகள் காரணமாக இன்னும் அங்கு எந்த உதவியும் விநியோகிக்கப்படவில்லை என்று ஐநா கூறுகின்றது.
ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு உடனடியாக உணவு கிடைக்காவிட்டால் அவர்கள் இறக்கும் அபாயம் உள்ளது என்று ஐநாவின் உதவித் தலைவர் கூறியதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய வெளியுறவு அமைச்சர் Penny Wong இஸ்ரேலிய அரசாங்கம் துன்பத்தை தொடர அனுமதிக்க முடியாது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. காசாவிற்கு முழுமையான மற்றும் உடனடி உதவி மீண்டும் தொடங்க இஸ்ரேலை அழைப்பதில் ஆஸ்திரேலியா சர்வதேச கூட்டாளிகளுடன் இணைகிறது என்று வோங் டுவிட்டரில் ஒரு பதிவில் கூறினார். நெதன்யாகு அரசாங்க உறுப்பினர்கள் நெருக்கடியில் உள்ள இந்த மக்கள் குறித்து வெளியிட்ட அருவருப்பான மற்றும் மூர்க்கத்தனமான கருத்துக்களை நாங்கள் கண்டிக்கின்றோம். தேவைப்படுபவர்களுக்கு போதுமான உதவி சென்றடைவதை உறுதி செய்வதற்காக இஸ்ரேலை ஊக்குவிக்க ஆஸ்திரேலியா எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கைகளையும் கோடிட்டு காட்ட வாங் தவறிவிட்டார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஷேக் அப்துல்லா பின் சஜித் அல் நக்ஜானுக்கும் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிதியோன் சார் அவர்களுக்கும் இடையேயான தொலைபேசி அழைப்பில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக அரசு செய்தி நிறுவனமான டபிள்யூ ஏ எம் செய்தி வெளியிட்டுள்ளது. டபிள்யூ ஏ எம்மின் கூற்றுப்படி இந்த உதவி ஆரம்பத்தில் காசாவில் உள்ள சுமார் பதினையாயிரம் பொதுமக்களின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்யும். இதில் பேக்கரிகளுக்கான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் குழந்தை பராமரிப்புக்கான முக்கியமான பொருட்களும் அடங்கும். செவ்வாய்க்கிழமை முன்னதாக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனிதாபிமான அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் காசாவிற்குள் சுமார் நூறு உதவி லாரிகள் நுழைய இஸ்ரேல் அனுமதி அளித்துள்ளதாக கூறினார். இருப்பினும் ஒரு சில உதவி லாரிகள் காசாவில் நுழைந்த போதிலும் இஸ்ரேலிய கட்டுப்பாடுகள் காரணமாக காசாவில் எந்த உதவியும் விநியோகிக்கப்படவில்லை என்றும் ஐநா கூறுகின்றது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உள்ள கிங்ஸ் கல்லூரி ராணுவம் மற்றும் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களிடமிருந்து ஆக்கிரமிப்பு போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களிடமிருந்தும் விலக முடிவு செய்துள்ளதாக கூறுகின்றது. காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருக்கும் குழுக்களுடனான உறவுகளை துண்டிக்க வலியுறுத்தி கல்லூரி மாணவர்கள் போராட்டங்களை நடத்தியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் பாலஸ்தீன பிரதேசத்தின் ஆக்கிரமிப்பால் தூண்டப்பட்டு அதன் முதலீடுகளுக்கும் அதன் மதிப்புகளுக்கும் இடையிலான உறவு குறித்து பல மாத உழைப்பு மற்றும் பரந்தளவிலான விவாதங்களின் உச்சக்கட்டமே அதன் புதிய கொள்கை என்று கல்லூரி ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் புதை வடிவ எரிபொருள் முதலீடுகளுக்கான அனைத்து வெளிப்பாடுகளையும் அகற்றுவதற்கு உறுதியளித்ததாகவும் அது குறிப்பிட்டது. அமெரிக்கா தனது நிதி பற்றாக்குறையை குறைத்து பெருகி வரும் கடன் சுமையை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று I M F முதல் துணை நிர்வாக இயக்குநர் கீதா கோபிநாத் இன்று பைனான்சியல் டைம்ஸுக்கு அளித்த பேட்டியில் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க நிதி பற்றாக்குறைகள் மிகப்பெரியவை, அவற்றை குறைக்க வேண்டும் என்று அவர் கூறினார். காலப்போக்கில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கடனை குறைப்பதில் அமெரிக்காவில் நிதி கொள்கை இருக்க வேண்டும் என்று கோபிநாத் வலியுறுத்தினார். மே ஏழு அன்று அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் அமெரிக்க அரசாங்க கடன் முழுமையான வகையில் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறினார். மிக உயர்ந்த வர்த்தக கொள்கை நிச்சயமற்ற தன்மை இருந்த போதிலும் சீனா மீதான வரிகளை குறைக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எடுத்த முடிவு போன்ற நேர்மறையான நடவடிக்கைகளை கோபிநாத் குறிப்பிட்டார். சீனாவுடனான வரி இடைநிறுத்தம் ஒரு நேர்மறையான வளர்ச்சியாகும் என்று அவர் கூறினார். மே பன்னிரண்டு அன்று சீனாவும் அமெரிக்காவும் மே பதினான்கு முதல் அமலுக்கு வரும் வகையில் தொன்னூறு நாட்களுக்கு பத்து வீதமாக வர்த்தக வரிகளை குறைக்க ஒப்புக்கொண்டன. சீனா இப்போது அமெரிக்க பொருட்களுக்கு பத்து வீத வரியை விதிக்கின்றது. அதே நேரத்தில் அமெரிக்கா சீன பொருட்களுக்கு முப்பது வீத வரியை விதிக்கின்றது. இதில் இருபது வீத பெண்டானில் வரியும் அடங்கும். மே எட்டு அன்று அறிவிக்கப்பட்டு அமெரிக்க இங்கிலாந்து வர்த்தக ஒப்பந்தத்தை கோபிநாத் பாராட்டினார். இது பிரிட்டிஷ் கார் மீதான அமெரிக்க வரிகளை ஆண்டுதோறும் ஒரு லட்சம் வாகனங்களுக்கு இருபத்தி ஏழு தசம் ஐந்து வீதத்திலிருந்து பத்து வீதமாக குறைத்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏற்றுமதி நிலைகளுக்கு இணையானது. சீனா இன்று ஆறு செயற்கைக்கோளுடன் Lijian one Y seven carrier ராக்கெட்டை ஏவியது. இந்த ராக்கெட் வடமேற்கு சீனாவில் உள்ள ஒரு வணிக விண்வெளி கண்டுபிடிப்பு பைலட் மண்டபத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு ஐந்து மணிக்கு விண்ணில் ஏவப்பட்டது. மேலும் ஒரு செயற்கைக்கோள்களையும் திட்டமிட்ட சுற்றுப்பாதையில் அனுப்பியது. இந்த ஏவுதல் லிஜியன் ஒன் கெரியர் ராக்கெட் தொடரின் ஏழாவது விமான பயணத்தை குறிக்கின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.